உன்னை வெற்றினவனை விட அவனை காப்பாத்தின வக்கீல விட என் மேல்தான் கோவம் அதிகம் எனக்கு தெரியும் உன் மனசு துடிக்கிற துடிப்பு உன் படுற வேதனை என்னால புரிஞ்சுக்க முடியுது நீ என்ன ஒரு கோழைன்னு தானே நினைச்சிட்டு இருக்கோ இல்லை கோழைக்காரன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வக்கீல் பிரமாணம் கிரிக்கெட் பாலான அடிப்பட்டு செத்தானே அது விபத்து இல்லை ஒரு திட்டமிட்ட போல நியாயத்துக்காக நான் பண்ண போல நானும் எல்லாரும் பாதி சாட்சி சொல்றதுக்கு போட்டு போயிடுது என்ன இருந்திருக்கோம் பத்தோட பதில் நான் இருந்திருப்பேன் ஒரு வக்கீலோட வாதத்திறமைக்கு முன்னாடி போலீஸும் சட்டமும் ஒண்ணு பண்ண முடியாது சட்டத்துக்கு பின்னாடி இருந்துக்கிட்டு நம்ம எதை வேணாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற அவங்களுடைய எண்ணத்தை உடைக்கணும் அவங்களுக்கு ஒரு பயத்தை உருவாக்கணும்

தீவிரவாதி ஐம்பது லட்சம் கொடுத்தா இவங்களை எல்லாம் காப்பாத்துறதுக்குன்னே பிறந்தவண்ணா கேஸுக்கு ஏத்த மாதிரி ஃபீஸ் என்னங்க பயங்கரமான விஷயத்துல இவ்வளவு கேஷுவலா சொல்றீங்க பயங்கரம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் எனக்கு இல்ல நான் கோர்ட்ல ஆர்கியூ பண்ணும்போது ரொம்ப கேஷுவலா இருப்பேன் நான் அப்படிக்கிற ஒவ்வொரு பஞ்சுக்கும் வேடிக்கை பாக்குறவங்க கை தட்டிக்கிட்டே இருப்பாங்க துடிச்சுக்கிட்டே இருப்பாங்க நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் உன் கேஸ் என்ன சொல்லு ஒரு கொலை பண்ணணும் யாரு உங்களை மாதிரி ஒரு விஐபி விஐபியா என்ன ஆளை வச்சு கொல்ல போறியா நானே கொல்ல போறேன் என் கையால அவனை துடிக்க துடிக்க கொண்ணாதா

ஆமா விஐபின்னு சொல்ற உன்னை பாக்காம தனியா வருவானா அதான் வந்துட்டேடா நீ வக்கீல் பிரமானந்த கொன்னவன் உன்னை கொல்ல போறவன் உன்ன மாதிரி அயோக்கிய வக்கீல தீர்த்து கட்ட வந்தவன் உணமணி இங்க டாய் பெஸ்டிவல் நடக்குது உள்ள போறதா இருந்தா ஏதாவது டாய் ட்ரெஸ் தான் போகணும் அப்படியா என்ன கொண்டு ஜென்டல்மேன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் டாய்ஸ் கார்னிவல் நடக்க போது எல்லாரும் ரெண்டு ரெண்டு பேரும் வரிசையில் வரவும் கமான்ஸ் வெல்கம் வெல்கம் பிளீஸ் புரொசீட் பிளீஸ் புரொசீட் பிளீஸ் புரொசீட் பிளீஸ் புரொசீட் Thank you, my lord. Dear dolls, this is our fighting game. Now our Batman. give a our Batman. நான் எதிராளி துடிச்சுட்டு இருக்கணும் ஆடியன்ஸ் ரசிச்சுட்டு இருப்பாங்களா இப்ப மவன நான் அடிக்க போற பஞ்சுக்கு நீ எப்படி துடிக்க போற ஜனங்க எப்படி ரசிப்பாங்கன்னு எத்தனையோ கேஸ்ல பொய்ய உண்மையு நீ நிரூபிச்சிருக்க இப்போ உன் கேஸ்ல உண்மையை பொய்யன்னு நான் நிரூபிக்க போறேன் எப்படி யாரும் இருக்க நான் கொஞ்சம் வித்தியாசமான ஆளு பப்ளிக் பிளேஸ் ஃபுல் ஐட்ஸ் சாட்சி சொல்றதுக்கு இத்தனை பேர் இருக்காங்க எப்படி உனக்கு பிடிச்சிருக்க சட்டத்தையும் நியாயத்தையும் வாழ்க்கையில விளையாட்டா நினைச்சேன் இப்ப உன் வாழ்க்கையை விளையாட்ட முடிய போதுரா everybody! Batman has won the game. Drop. Enjoy. Hey, it's a good game. <laughs> hey, hey, Mister. the game. What Hey, Mister. Oh my god, it's a Hei! Hei, hey, stopp ham! Stopp ham! சார் இவர் கிரிமினர் ஜானகராமன் சார் மேஜர் விஸ்வநாத் கார்த்திகேயன் குட் ஈவினிங் ராஸ்கல் விளையாட்டு போல கொலை பண்ணிருக்கான் எல்லாரும் ஏமாத்துட்டு பண்ணிருக்கான் அவன் முகையை கண்ணு முன்னால் நிற்கிறேன் நீங்க எப்போனாலும் என்ன கூப்பிடுங்க நான் அடையாளம் காட்டுறேன் ரைட்